சார், இந்த வீடு தான் நீங்கள் பார்த்த வீடு. பாருங்கள், வாங்க இந்த வீடை போய் உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு தரமான எலிவேஷனில் நல்ல ஒரு சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு ஒரு தனி கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்க்கு ஒரு பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீடை போய் உள்ளே போய் பார்க்கலாம். கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெருசாகவே இருக்குது உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு செட் பேக்கு நல்லா சூப்பராகவே இன்வெர்டர் பொசிஷன்லாம் கொடுத்துருவாங்க. இங்கே வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் டேப்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் மெயின் டோர் வந்து அமைக்கலை. மெயின் டோர் வந்து இப்போ டீ ஹுட்டில் தேக்கு மரத்தில் போட்டுருவாங்க. வாங்க இந்த வீடை போய் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலுங்க. பாருங்கள், ஹால் எவ்வளோ பெருசாகவே இருக்குது. மேலே ஸ்பாட் லைட்லாம் போட்டு பால் சீலிங்லாம் பண்ணி நல்லா ஒரு சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜை ரூமுங்க. பூஜை ரூம் டோர்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் வந்திங்கன்னா கிச்சனுங்க. மாடல் கிச்சன்லாம் பண்ணால் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் நல்லா ஒரு டைல்ஸ்லாம் ஒட்டி நல்லா அழகாக ஒரு டைல்ஸ்லாம் ஒட்டி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ஒரு செல்ஃபு, லேப்டு, கபோர்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. மாடல் பண்ணால் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் பக்கத்தில் ஒரு பால்கனி மாதிரி செட் பேக் கொடுத்துருக்காங்க. இங்கே ஏதாவது நம்ம வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்ஸு ஏதாவது வந்து வச்சுக்கலாம். இங்கேயும் ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கிச்சன் பக்கத்தில் எவ்வளோ பெரிய ஷெட் பேக் மாதிரி விட்டுருக்காங்க. வாங்க நம்ம இது வந்து காமன் லெட்டின் பாத்ரூமுங்க. ஒரு இந்தியனில் இந்தியன் டாய்லெட் செட் பண்ணியிருக்காங்க. வாங்க நான் ஃபஸ்ட் பெட்ரூம் போகலாம். ஃபஸ்ட் பெட்ரூமோட டோர் தாங்க இது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. நல்லா பெருசாகவே இருக்குது அந்த டோரு. இந்த டோரில் சைடில் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது. லேப்டெல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாகவே இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி நல்லா கபோர்டு ஒர்க்லாம் போட்டு தந்துடுவாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. பாத்ரூம் பாருங்கள் எவ்வளோ வெஸ்டர்ன் டாய்லெட்டடு சூப்பராக டைல்ஸ்லாம் ஒட்டி நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.